மாணவர்களின் முயற்சியில் உருவாகியுள்ளது இந்தியாவின் முதல் Balloon செயற்கைக்கோள். மனிதனின் டிஎன்ஏ, த்ரீ டி பிரிண்டர் என பல அறிவியல் நுட்பத்தை உள்ளடக்கி அனுப்பப்பட உள்ள இந்த Balloon செயற்கைக்கோளானது மனிதன் விண்வெளியில் வாழ தேவையானவற்றை அறிய உதவும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
ஸ்பேஸில் வந்து எப்படி பிரிண்டிங் பண்ணுறதுன்னு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நாங்கள் ஏற்கனவே கண்டுபிடிச்ச அந்த பலூன் சேட்டலைட்டுக்குள்ளே இந்த பிரிண்டரை வச்சு அனுப்பிடுவோம். அது குறிப்பிட்ட பகுதிக்கு மேலே போனோடனே அதில் வந்து நாங்கள் பேப்பர் ரூல்ஸையும் ப்ரோக்ராம் பண்ணி அனுப்பிடுவோம். அது குறிப்பிட்ட பகுதிக்கு மேலே உடனே போன உடனே ஆட்டோமேட்டிக்காகவே பேப்பர் பிரிண்ட் ஆயிடும். நாங்கள் வந்து ஐம்பது பேஜுகள் கொண்ட பிரிண்ட் ஆயிரும். அந்த ஐம்பது பேஜுகளுமே நம்ம அப்துல் கலாம் ஐயா இரண்டாம் நினைவஞ்சலியை ஒட்டி அப்துல் கலாம் ஐயா வரலாறை வந்து அது வந்து பிரிண்ட் பண்ணி அதில் வச்சுருக்கோம். அப்புறம் வந்து ரெண்டு நாள் வந்து அது வந்து விண் அங்கே விண்வெளியில் தங்கியிருக்கும். கீழே இறங்கும் போது அந்த பலூன் வடித்து பேராசூட் பேலோட வந்து அது கீழே இறங்கும். அந்த பேலோட வச்சு நாங்கள் வந்து பிரிண்டர் வச்சுருந்தோம். அந்த பிரிண்டரை எடுத்து நாங்கள் பைண்டிங் போட்டு அதை நம்ம நாட்டோட முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் ஜனாதிபதி ஐயா அவர்களுக்கும் நம்முடைய பிரதமர் ஐயா அவர்களுக்கும் வந்து நாங்கள் வந்து கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ. இது வந்து அடுத்த வந்து அடுத்த பகுதியாக அதை வச்சுருக்கோம். இந்த டிஎன்ஏ வந்து அஸ்ட்ரானட் காஸ்மோன் மட்டும்தான் விண்வெளிக்கு போக முடியும் அப்படின்னு ஒரு நிலைமை இருக்குது. இப்போ வந்து எத்தனையோ மனிதர்கள் ஆசைப்படுறாங்க, நானும் விண்வெளிக்கு போகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அந்த ஆசையெல்லாம் நிறைவேறல. அப்போ சாதாரண மனிதர்களால் விண்வெளிக்கு போக முடியுமா அப்படின்னு அது ஒரு இதாக இருக்கும். அப்போ எத்தனையோ நாடுகள் வந்து ஸ்பேஸ் டூரிசம் வந்து ட்ரையல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியா நம்ம இந்தியாவும் ட்ரையல் பண்ணுறதுக்காக வந்து நாங்கள் இது வந்து பண்ணியிருக்கோம். இந்த டிஎன்ஏ வந்து எங்கள் குரூப்பில் உள்ள ரெண்டு மெம்பர்ஸ் டிஎன்ஏ தான் வச்சுருக்கோம். அந்த ரெண்டு மெம்பர்ஸோட டிஎன்ஏ வந்து மேலே போனோடனே ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வந்து தாக்கு பிடிக்கும். அப்போ வந்து அந்த போன டிஎன்ஏ வந்து திரும்பி வந்துருச்சுன்னா அதனால எந்த சேஞ்சஸும் இல்லை, மனிதர்களாலும் விண்வெளிக்கு போக முடியும் அப்படின்னு இருக்கும். அப்போ கொஞ்சம் சேஞ்சஸ் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றணும். தென் செகண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் வந்து ஆளுநர் சென்சார் அப்படின்னு ஒரு சென்சாரை பற்றி இருக்கும். இதான் இதான் வந்து Balloon Statelite.
ஓகே. இப்போ வந்து அ, இந்த Balloon சேட்டலைட்கான தேவை என்னன்னு நினைக்கிறீங்க?
இந்த பலூன் சேட்டலைட்டுக்கு தேவை என்னென்னா, மாணவர்களும் வந்து ஆசைப்படுறாங்க, நானும் விண்வெளிக்கு போகணும். ஒரு சில மாணவர்கள் வந்து டிராயிங் காம்படிஷனில் போகணும், ஒரு சில மாணவர்கள் வந்து நான் அறிவியல் அறிஞர்களாக ஆகணும், ஏன்னா ஏ ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாம் இருக்குது. அப்போ இதுக்கான தேவை என்னென்னா, இந்த Balloon Statelite தேவைன்னா பயன் பயன் பயனாக பார்த்தீங்கன்னா நம்மளும் விண்வெளிக்கு போக முடியும் ஒன்று. அப்புறம் வந்து ஸ்பேஸில் பிரிண்ட்டும் பண்ணலாம் அப்படின்னு ஒன்று. அந்த மாதிரி பை தேவை யூஸ் பண்ண. எனக்கு வந்து தூண்டுதலாக இருந்த ஒரு ஆசிரியர் தான். அந்த ஆசிரியர் பேர் வந்து திரு கருணைதாசர் ஆசிரியர். அவங்களோட உதவிய காரணம்னா தான் நான் வந்து பல்வேறு இடங்களுக்கு போயிருக்கேன். அப்புறம் வந்து இந்த ஸ்பேஸ் கிட்ஸ் இதில் வந்து நான் ஒரு மெம்பர் ஆயிருக்கேன்.
நீங்க இது வரைக்கும் என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கீங்க? அந்த ப்ராஜெக்ட் அந்த ப்ராஜெக்ட் பத்தி சொல்லுங்க.
நான் வந்து எட்டாம் படிக்கும்போது வந்து கேஸ் லீக்கான கண்டறியதையும் ஹஸ்பண்ட் வந்து ட்ரிங்க் எடுத்துகிட்டு வந்து அதை கண்டறிகிற மாதிரி மெஷின் கண்டுபிடிச்சேன். அப்போ அந்த பள்ளி தலைமை ஆசிரியர் திரு சு முத்து ஆசிரியர்களும் கணித ஆசிரியர்களும் அறிவியல் ஆசிரியர் சரளாதேவி ஆசிரியர்களும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் செலக்ட் பண்ணோம். அது வந்து இன்ஸ்பயர் அளவில் வந்து எனக்கு டெல்லி அளவில் வந்து ஒரு பெஸ்ட்டு ஸ்பீச்சர் அவார்டு கிடச்சிது. அதுக்கப்புறம் தான் வந்து நான் நைன்த்து படிக்கும்போது வந்து ஆட்டோமேட்டிக் ஃபயர் சேஃப்டி டிவைஸ், அதாவது தானியங்கி தீயணைப்பான், தொழிற்சாலைகளை தீ விபத்து ஏற்படும் போது அது தானே கண்டறிஞ்சு அதை தீயை ஆஃப் பண்ணுற மணிக்கு ஒரு மெஷின் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ அதனால தான் நான் வந்து இந்த குரூப்பில் வந்து சேர முடிஞ்சது.
இப்போ படி அரசு பள்ளிகளில் படிக்கிற எல்லா மாணவர்களாலையும் இதை வந்து செய்ய முடியல. இப்போ அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க? உங்களை மாதிரியான வளரும் விஞ்ஞானிகளுக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க?
அதாவது என்ன மாணிக்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கு நிறைய திறமை வந்து ஒளிஞ்சிருக்கு. அதை பொருளாதார ரீதியாக பொருளாதாரம் இல்லாதனால அவங்களால வெளிக்காட்ட முடியல. இந்த மாதிரிக்கு அரசு வந்து இந்த மாதிரிக்கு நல்ல பிள்ளைங்களை திறமையுள்ள மாணவர்களை தேர்ந்தெடுத்து தாங்களே வந்து பொருளாதார ரீதியை பண்ணாலும் நான் என்ன மாதிரிக்கு என்னோட மெ மென்மே என்ன என்னை விட வந்து மாணவர்கள் வந்து உருவாகுவாங்க.
இப்போ என்ன அப்படின்னா, நாசாவோட லாங்லே ஃபெசிலிட்டியிலேருந்து இந்த கியூப் சாட்ல வந்து நாங்க மூணு பிரிவா பிரிச்ச பயோசென்சர்ஸ், அதுக்கப்புறம் நார்மல் ஐஎம்யூ சென்சர்ஸ் அண்ட் அதை தாண்டி ஸ்பேஸ் பிரிண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நாங்க பண்ண போறோம்.
அப்துல் கலாமின் இரண்டாவது நினைவு நாளுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அப்துல் கலாமின் வாழ்க்கை வரலாற்றை பலூன் செயற்கைக்கோளில் உள்ள த்ரீ டி பிரிண்டரானது அச்சிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஸோ இந்த மூணு ஸ்லாட்லயுமே.
மணிக்கொடி மோகன், Red Pix News.